Gukesh அவர்களுக்கு பதக்கமும் பொன்னாடையும் அணிவித்து சிறப்பிக்க உள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். குகேஷ் அவர்கள் பெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப்பிற்கான பதக்கம் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் குகேஷிற்கு அணிவிக்கப்படுகிறது. இளம் வயது உலக செஸ் சாம்பியன் குகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. செஸ் உலகின் ராஜா நம் மண்ணின் மகன் குகேஷிற்கு செஸ் விளையாட்டின் ராஜா நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தியாகம், அர்ப்பணிப்பு என்பதன் அடையாளமான குகேஷின் பெற்றோர் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். செஸ் உலகின் ராஜா நம் மண்ணின் மகன் குகேஷிற்கு செஸ் விளையாட்டின் ராஜா நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ராஜாக்களின் ராஜாவாக இன்று நம்முன் இருக்கிறார்கள் குகேஷ் அவர்கள். இந்த இவர்கள் தமிழ்நாட்டில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குகேஷ் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.